பெருமாளே நல்லா குடி, இன்னைக்கு பூரா என்னுடைய செலவு.
காளிதாஸ் அண்ணன், உங்க பொண்டாட்டிய நான் ஒரு நாள் கூட பார்த்ததே இல்லையே.
ஏண்டா எல்லாரும் பார்க்க என் பொண்டாட்டி என்ன எக்ஸிபிஷன் பொம்மை நினைச்சியா? அவ்வளவு விரட்டி தான் ஆறு மாசமாச்சடா.
விரட்டிட்டீங்களா? ஏன்னு?
அதை ஏன்டா கேக்குற? ஆறு பிறந்ததுக்கு அப்புறம் அரசு சுத்துறாடா.
அரச மரத்தை சுத்துனா நல்லது தானே, ஏழாவது குழந்தை பிறக்கும்.
மரத்தை சுத்தினா பரவாயில்லடா, எகுத்த விட்டு திருநாவுக்கரசலடா சுத்திட்டா. பொறுக்க முடியல, அடிச்சு விரட்டிட்ட. என்ன கொங்கா பையன் நினைக்காத. கான்ட்ராக்டர் கமலக்கண்ணனை கூடவே வச்சிருக்காருன்னா நான் ஒரு தத்துவ மேதங்கிறதுனாலதான். கொக்கு ஏன் ஒத்த கால நிக்குது?
தெரியல
இன்னொரு காலையும் தூக்கிட்டா தொப்புன்னு விழுந்துரும். அதனாலதான். அது இருக்கட்டும், ஒட்டை சீவிங்க ஏன் முட்டை போடுறது இல்ல?
தெரியலண்ண.
அவ்வளவு பெரிய உயரத்துல இருந்து முட்டை போட்டா உடஞ்சிரும்னுதான்.
அண்ணே ஒத்துக்கிட்டேன், நீங்க அறிவு சுடர், கல்வி கடல்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப புகழாத.
ஏண்டா எல்லாம் இருக்குல்ல?
கனமா இருக்கு, பார்த்தா அசந்தர போறாங்க.
வணக்கம்மா.
எங்க வந்தீங்க?
சும்மா உங்களை பார்த்து போலான்னு தான். எப்படி கொண்டா. அம்மா, பூ பழம் புடவை பத்தாயிரம் ரூபாய் பணம் எல்லாம் உங்களுக்கு தான், எடுத்துக்கங்க.
எடுத்துக்கிட்டு அணை கட்டுற கான்ட்ராக்ட நான் உங்களுக்கு கொடுத்துடணும்.
பாத்தியாடா, நாம எட்டு அடி பாஞ்சா அம்மா பதினாறு அடி பாயிறாங்க.
நான் சொல்லணுங்களே, அம்மா ஒண்ணும் அப்ஜெக்ட் பண்ண மாட்டாங்கன்னு.
அப்படின்னா கான்ட்ராக்ட உங்களுக்கே கொடுக்கலாம். முக்கா மூட்டை மணலையும் கா மூட்டை சிமெண்ட்டையும் கலந்து நீங்க அணைய கட்டிடுவீங்க. கட்டின ஈரம் காயறதுக்கு முன்னால காசையும் வாங்கிட்டு போயிடுவீங்க.
கரெக்டா சொன்னீங்கம்மா.
மறுநாள் அணை உடைஞ்சு ஜனங்க கொத்து கொத்தா செத்துருவாங்க. நீங்க பணத்தை எண்ணிட்டு இருப்பீங்க, நான் பணத்தை எண்ணிட்டு இருக்கணும்.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. பணம் குறைவா இருக்கேன்னு பாக்குறீங்களா? நான் இப்போ உங்களுக்கு கொடுக்கிற கமிஷன்ல இது அட்வான்ஸ் தான். போக போக நீங்க போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு இந்த நோட்டாலே உங்களை அடிப்பேன்.
நீங்க என்ன நோட்டால் அடிச்சா நான் உங்களை ஜோட்டாலேயே அடிப்பேன்.
என்னம்மா மரியாதை எல்லாம் குறையுது?
அது ஒண்ணு இல்லைங்க, அன்பு அதிகமானா ஆண்டவனை கூட அவன் வேணும் இல்லையா, அது மாதிரியா தான். இல்லம்மா
I am not a fool to favour you. I say. அரசாங்க அதிகாரிகள்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிற என்ன நினைச்சிட்டு இருக்கிற எல்லாரும் லஞ்சம் வாங்குறவங்க நீங்களே தீர்மானம் பண்ணிடுறதா? I don't belong to that category. I belong to this country.
சுத்த கண்ட்ரியா இருப்பாங்க இருக்க.
ஏய்
நிறுத்துமா, ரொம்ப துள்ளாத. சுருக்கமா சொல்றேன், என்ன விரோதிச்சுக்கிறது அவ்வளவு நல்லது இல்ல.
ஐயா பார்த்தா சுண்டலி பாஞ்சா புருசுலி.
வாய மூடுறா.
என்னடா பெருமாளே,
ஆ ஓ
காளிதாசனை குளிப்பாட்டிட்டு இருக்கிறியா?
இல்லண்ணே, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். அண்ணன் எங்க எங்க?
சாமி கும்பிட வந்த அறிவு கெட்டவன சாராய கடைக்கு எதுக்குடா வருவாங்க?
ஓஹோ,
தண்ணி போடதான். நீ ஏன் கொஞ்சம் போடுறியா?
ஐயோ, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு. உங்க முன்னாடி குடிக்கிறதே தப்பு, உங்க கூட குடிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். டே சின்ன பையா, ஒரு அரை பாட்டிலும் அவுச்ச முட்டையும் எடுத்துட்டு வா. முடிஞ்ச கொஞ்சம் மிளகா தூள் தூவி எடுத்துட்டு வாடா.
டேய் திருப்பதி,
ஐயோ, என் பேரு பெருமாள். என்ன அதுவும் சரிதான்.
ரெண்டும் ஒண்ணுதான்டா. முன்னெல்லாம் இந்த அந்தோணி பயல கண்டா சீந்தவே மாட்டேன், வாய்க்கு வந்தபடி வாடா போடான்னு வசவாடுவேன். இப்ப என்னடான்னா அண்ணே அந்தோணி அண்ணே நொந்தோணி அண்ணேன்னு வளையிற நெளியிற, என்னடா சங்கதி?
காளிதாஸ் அண்ணன், இந்த அந்தோணி பைய மட்டும் மனசு வச்சான்னா எங்க ஆபீஸ்ல நான் பெரிய போஸ்டே வாங்க.
அந்த கருப்பாய்க்கு இந்த காளி பயலுக்கும் என்னத்துலடா கனெக்ஷனு?
முன்னாள் காதலனா இருக்கலாம், இல்லைன்னா முன்னாள் கணவனா இருக்கலாம், இல்லைன்னா அந்த அம்மா பெருசா ஏதாவது லஞ்சம் வாங்கும் போது அதை பார்த்துட்டு அதை வச்சு மிரட்டுறவனா இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அந்தோணி பேரை சொன்னா அந்த அம்மா ஆடுவாங்க.